தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை தவெக தலைவர் பல்வேறு புதிய அம்சங்களுடன் தயாரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ளது. இந்த தேர்தல் அறிக்கையில் அப்படி என்ன இடம்பெற உள்ளது? தமிழகத்தில் அதிமுக, திமுக ஆகிய கட்சிகளுக்கு இணையாக தமிழக வெற்றிக் கழகமும் வார்டுகள் வாரியாக நிர்வாகிகளை நியமித்து தனது கட்சியை பலப்படுத்தி வருகிறது. இதேபோல கூட்டணி விஷயத்திலும் தெளிவாக முடிவெடுத்து தன்னை தலைமையாக ஏற்றுக்கொள்ளும் கட்சியுடன் மட்டுமே கூட்டணி என்று தவெக தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். இதனிடையே தவெக கூட்டணிக்கு எந்த கட்சியும் கூட்டணிக்கு வராத நிலையில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிடும் என தெரிகிறது. இதற்கான முன்னெடுப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டு ஆவது மாநில மாநாடு மதுரை மாவட்டம் பாரபத்தியில் ஆகஸ்ட் இருபத்தொன்றாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் முக்கிய பிரச்சினைகள் குறித்தும் கட்சியின் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்தும் மக்களிடையே விஜய் உரையாற்ற இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டு ஆவது மாநில மாநாடு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக அமைந்துள்ளது. இதற்கான பணிகளும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கைக்கு ஏற்ற வகையில் தேர்தல் அறிக்கையை தயார் செய்வதற்கான முதல் கட்ட பணியை கட்சியின் தலைவர் விஜய் தொடங்க இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதற்காக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விரைவில் தனியாக குழு அமைக்கப்பட உள்ளது. இந்த தேர்தல் அறிக்கையில் முந்தைய காலங்களில் பல்வேறு கட்சிகள் இலவசங்கள் அறிவித்தது போல அல்லாமல் அடித்தட்டு மக்கள் வரை பயன்படும் வகையில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்கள் உள்ளிட்டவைகளுடன் தேர்தல் அறிக்கை உருவாக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் விஜய் வரும் செப்டம்பர் மாதம் முதல் மக்கள் பிரச்சார பயணத்தை தொடங்க உள்ள நிலையில் அந்த பிரச்சாரத்தின் போது பொதுமக்களிடம் கலந்து பேசி அவர்களின் குறைகளை கேட்டறிந்து அதன் அடிப்படையில் தேர்தல் அறிக்கையை தயாரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக நூற்று இருபது மாவட்டச் செயலாளர்களுக்கு உரிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. அதன்படி மாவட்டச் செயலாளர்கள் பொதுமக்களின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று அவர்களுடன் கலந்துரையாடி அந்த பகுதிகளில் உள்ள பிரச்சனைகள், குறைகள் உள்ளிட்டவற்றை கேட்டறிந்து அதன் அடிப்படையில் தேர்தல் அறிக்கை தயார் செய்ய வேண்டும். பின்னர் இந்த தேர்தல் அறிக்கையை கட்சியின் தலைமை அலுவலகத்துக்கு அனுப்ப வேண்டும். இதன் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலின் முழு அறிக்கையை தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் விஜய் உருவாக்க உள்ளதாக தகவல் வெளியாக உள்ளது. இதன் பின்னர் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.